வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் பார்க்க போறோம்னா, புத்தியை தீட்டு என்ற 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்க்கலாமா? முதலில் கற்பவை கற்றபின் அறிவின் பெருமையை விளக்கும் பழமொழிகளை திரட்டுக. அறிவின் பெருமைகளை நிறைய சான்றோர் மொழிகள் பழமொழிகள் எல்லாம் விளக்குது. ஒரு சிலவற்றை பார்ப்போமா? அரிய அரிய கெடுவாருண்டோ, அறிவில்லாதவனின் சிநேகம் இல்லாதிருப்பதே உத்தமம். அறிவும் ஒழுக்கமும் வண்டியின் இரு சக்கரங்கள். அறிவாளர் கூட்டம் உயிருள்ள நூலகம். அறிவு பெருக்கத்திற்கு ஐயமே திறவுகோல். திறவுகோல்னா சாவி. அறிவுடையார் ஆவது அறிவார். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் டேஷின்றி வாழ்ந்தார். அகம்பாவமின்றி வாழ்ந்தார். 2. கோயிலப்பா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். கோயில் குட்டல் அப்பா, கோயிலப்பா. 3. பகைவன் குட்டல் என்றாலும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். பகைவன் என்றாலும். அடுத்தது குருவினா. 1. யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? விடை, மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. 2. பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? விடை, அன்பு காட்டுவதே பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறையாகும். சிறுவினா. புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? விடை, நம்முடைய புத்தியை பயன்படுத்தி எடுத்த செயலில் கண்ணியம் தவறாமல் திறமையை காட்ட வேண்டும். ஆத்திரம் கண்ணை மறைக்கும். எனவே நாம் அறிவுக்கு வேலை கொடுக்க வேண்டும். பகைவனாக இருந்தாலும் அவனிடம் அன்பு காட்ட வேண்டும். மன்னிக்க தெரிந்தவன் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. இதனை மறந்து வாழ்பவனுடைய வாழ்க்கை அடையாளம் தெரியாமல் மறைந்து போகும். இங்கே சில காலம்தான் வாழப்போகிறோம். அப்படி இருக்க அகம்பாவம் கொள்வதால் எந்த பயனும் இல்லை. இதை எண்ணி பார்த்து தெளிவடைய வேண்டும். இவைகளே புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுகிறார். அடுத்தது சிந்தனை வினா. உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? நான் என்னுடைய பதில சொல்றேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத பொறுத்து நீங்க விடை எழுதுங்க. என் மீது வெறுப்பு காட்டுவதற்கு என்ன காரணம் என்று யோசிப்பேன். காரணத்தை கண்டறிவேன். என் மீது தவறு இருக்குமானால் அதனை திருத்திக் கொள்வேன். உரியவர்களிடம் மன்னிப்பு கேட்பேன்.
ஒருவேளை என்னிடம் எந்த தவறும் இல்லை என்றால் என் தரப்பு நியாயங்களை உரியவர்களிடம் எடுத்துக் கூறுவேன். இவ்வாறு என் மீது வெறுப்பு காட்டுபவர்களை நான் எதிர்கொள்வேன். மாணவர்களே, இன்று நாம் புத்தியை தீட்டு என்ற பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.